குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரே போற்றி. இப்போ நம்ம நேற்று வந்து நம்ம மேஷராசி மேஷ லக்னத்தை சம்பந்தமா நம்ம பேசியிருந்தோம், அவரோட அதிபதி எங்க இருக்கலான்னு. இப்போ நம்ம பார்க்க போறது காலப்புருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி, இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்னம், ரிஷப ராசி லக்னத்தோட அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே பொதுவாகவே அவர் வந்து ஒரு சுகபோகங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமா கருதப்படுறாரு. சுக்கிரன் அப்படின்றப்ப அவரு தன்னோட ஒரு ராசியை பொறுத்த வரைக்குமே அவரு குறைஞ்சபட்ச ஸ்தான பலத்தோட இருக்கிறப்பயுமே ஜாதகதாரருக்கு அவரோட காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரியான ஒரு பலன்களை செஞ்சிடறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவர் ஒரு சுபகிரகமா இருக்கிறதுனால அவரு உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே அவர் எந்த ராசியில வேணாலும் இருக்கலாம், எந்த லக்னத்துல வேணாலும், எந்த ராசி கட்டத்துல இருக்கிற வீடுகள்ல எதுல வேணாலும் இருக்கலாம். ஆனா அவர் எங்க இருக்கக்கூடாது அப்படின்னா ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் அப்படின்ற கன்னி வீட்டுல அவர் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த வீட்டுல அவர் நீசம் ஆவார். அவர் நீசம் ஆகுறாரு அப்படின்ற பட்சத்துல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்னா, ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய சுக்கிரன் தரக்கூடிய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய சுகபோகங்கள், தாம்பத்தியம், இது மாதிரியான இது சம்பந்தமான விஷயங்கள்ல சரிவர அமைப்புகள் இருக்காது. மற்றபடி சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே ஒரு சுபகிரகம் அப்படின்றனால அவர் எந்த பாவத்துல இருந்தாலும் தப்பு இல்லை. அவர் 3, 6, 8, 12 இருந்தாலுமே அதுவே தப்பு கிடையாது. ஒன்றும் அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு மறைவு கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தாராளமா சொல்லிடலாம். பொதுவா லக்னாதிபதி மறையக்கூடாது. ஆனா சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே ஆறாம் இடத்துல அவர் ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்த்தா ஆறாம் இடத்துல அவர் ஆட்சி தான் ஆவார். அதனால அவர் மறைவுன்னு நம்ம எடுக்க முடியாது. அதே நேரத்துல வந்து 11ஆம் இடம் அப்படின்றது அவர் உச்சமடையக்கூடிய வீடு, அந்த இடத்துல இருக்கணும், அது வந்து தப்பு கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்ப ரிஷபராசி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிரனாகப்பட்டவர் எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா ஐந்தாம் இடத்துல மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை அவர் ஐந்தாம் இடத்துல இருந்தாரு அப்படின்னா குருவோட பார்வையிலேயோ அல்லது வக்ரமாகியோ அல்லது புதனோட இணைவிலேயோ, அப்படி ரெண்டுமே இல்லை அப்படின்றப்ப புதனோட பரிவர்த்தனையிலேயோ இருக்கணும். இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்கிறப்ப ஐந்தாம் இடத்துல தாராளமா இருக்கலாம். இது எதுவுமே இல்லாம அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப அது வந்து ஜாதகருக்கு நற்பலன்கள் இருக்காதுன்னு நம்ம இங்க குறிப்பிடலாம். வரும் சண்டே காலையில 9 to 10 Sunday live நம்மளுக்கு இருக்கு. அதுல உங்களோட கேள்விகளை பிறந்த நேரம், பிறந்த தேதி, நேரம், இடம், இதன் அடிப்படையில விவரங்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் சம்பந்தமா நம்ம உங்களோட கேள்விக்கு பதில் சொல்லலாம். RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.